நான் கிரிமினல் தான், எந்த தலைவனும் கிரிமினல் தான், நானும் கிரிமினல் தான். No worries.
வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா ராமநாதனை விட்டு வைத்தால் இனி யாழ்ப்பாணத்தில் வேறு எந்த ஒரு கட்சிக்கும் அரசியல் செய்ய முடியாத நிலைமைகள் காணப்படும் என்பதை எதிர்க்கட்சிகள் நன்கு உணர்ந்துவிட்டன. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார், அவர்களுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார். இதை உணர்ந்து கொண்டால் மக்கள் இனிமேல் எங்களுக்கு அர்ச்சுனா போன்ற தலைவர்கள் தேவை என்பதை உணரத் தொடங்கிவிட்டனர். அடுத்து வரும் தேர்தல்களில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக வாக்களிக்க மக்கள் இருக்கின்றார்கள். இதை தடுத்து நிறுத்துவதற்காக சரிந்து போன தங்களது ஆதரவை புதுப்பிப்பதற்காகவும் வைத்தியர் அர்ச்சுனாவை பற்றி அனாவசியமான கதைகளை கதைத்து கொண்டிருக்கின்றனர். இவற்றையெல்லாம் மக்கள் பொருட்படுத்தப் போவதில்லை. வடகிழக்கு தமிழர்களின் அரசியல் தெரிவு இனி ராமநாத அர்ச்சுனா மட்டுமே. போலியான தமிழ் தேசியவாதிகளுக்கு ஏற்கனவே அரசாங்கத்துடன் சேர்ந்தவர்களும் புலம்பெயர் நாடுகளிலிருந்து அனுப்பப்படும் நிதிகளை வைத்து சொகுசாக வாழ்ந்துவிட்டு சென்று விட்டார்கள். இனிவருங்காலத்தில் தான் புலம்பெயர் தமிழர்கள் அனுப்பும் பணம் மிகவும் சரியான முறையில் மக்களை சென்றடையும். அதற்கு சிறந்ததொரு காவலனாக, சிறந்ததொரு சேவையாளனாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா திகழ்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் மக்களின் நண்பனாக நேசக்கரம் நீட்டும் ஒரு ஆளுமைதான் வைத்தியர் அர்ச்சுனா. அவர் கரத்தை பலப்படுத்துவது தமிழ் மக்களின் இன்றைய கடமை. அவருக்கு தோளோடு தோள் கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் உள்ளங்களுக்கும் நன்றிகளும். அவர் மக்களின் ஆதரவு தேவை என்பது வலியுறுத்தி இருப்பதாக சாவகச்சேரி வாழ் மக்களும் அறிவிக்கின்றனர். இதே நேரத்தில் யாழ் பாடசாலைகளில் பாடசாலை அனுமதி தொடர்பான ஊழல் தொடர்பான முறைப்பாடு இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் விசேட நேர்காணலில் குறிப்பிடுகின்றார். உண்மையில் பாடசாலை அனுமதி தொடர்பில் கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டும். பாடசாலைக்கு அருகில் இருக்கின்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்காமல் திறமை மற்றும் கையூட்டல் என்ற அடிப்படையில், அதாவது லஞ்சம் என்ற அடிப்படையில் அருகிலுள்ள மாணவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். இதனால் அருகில் இருக்கும் மாணவர்கள் ஒருவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். பெற்றோர் உட்பட ஒரு சிலரின் துன்புறுத்தல்களும் ஆளாகின்ற துர்ப்பாக்கிய நிலைமைகள் காணப்படுகின்றன. இதுவும் ஒரு வகை சிறுவர் உரிமை முறைகளில் உள்ளடக்கமே. பிரபல பாடசாலைகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மட்டும்தான் என்றால் அங்குள்ள ஆசிரியர்கள் மாணவர்கள் கற்றல் நடவடிக்கையிலிருந்து புறக்கணிக்கின்றார்களா, அல்லது திறமை உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு கற்பிக்கும் திராணி அற்றவர்களா என்ற சந்தேகம் இருக்கிறது. இது சம்பந்தமான நடவடிக்கை கட்டாயம் தேவை. இதனால் பெற்றோரும் மாணவர்களும் பொருளாதாரம் உட்பட பல பிரச்சினைகளை சந்திக்கின்றார்கள். தொலைதூர மாணவர்கள் பல்வேறு இடர்பாடுகளையும் சந்திக்கின்றார்கள். இது முக்கியமாக காலத்தின் கட்டாயம் ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக வைத்தியத்துறையில் ஊழல் என்ற அடிப்படையில் கருத்துக்களை ஆரம்பத்தில் கருத்துக்கள் வெளியிட்டு வந்தார் ராமநாதன் அர்ச்சுனா. இப்போது பாடசாலைகள் தொடர்பான ஊழலையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றார்.
உண்மையில் ராமநாதா அர்ச்சுனாவைக்கு வெறுப்பை காட்டாமல் ஒன்றிணைந்து செயற்படுவது இன்றைய தேவைகளின் ஒன்றாக இருக்கின்றது. அடித்தட்டு மக்கள் மனங்களை வென்றார், இடைத்தட்டு மக்கள் மனங்களையும் வென்று கொண்டிருக்கின்றார், அதிலும் வெல்வார். முதல் தட்டு மக்கள் என்று சொல்வது மனசு கூச்சாகமாக இருக்கலாம், மெத்த படித்த மேதாவிகளும் ஏனோ பிடிக்காமல் போகின்றது. காலம் தன் கடமையை கட்டியமாக செய்யும் என்று அவதானிக்க முடிகின்றது. பாமர மக்கள் உயர்வுதான் தேசத்து நாட்டு மக்களுக்கும் பெருமை. அதே நேரத்தில் வடக்கு கடத்தொழிலாளர்கள் குரல் என்று ஏன் கேட்கப்படவில்லை என்று அர்ச்சுனா ஆதங்கம் வெளியிட்டிருக்கின்றார். வடமாகாண கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை குறித்து தீர்வு காணும் வகையில் எதிர்வரும் 5 வருடங்களுக்கான திட்டம் ஒன்று தொடர்பிலும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ராமநாதன் அர்ச்சுனா வேண்டுகோளாக வைத்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த கடத்தொழில் அமைச்சராக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட கடத்தொழில் கூட்டுறவுச் சங்க சமாசங்களினும் சம்மேளன பிரதிகளையும் சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். வடக்கு மாகாண மக்களின் தேவைகளையும் குறைகளையும் சுட்டிக்காட்டும் வகையில் இம்முறை இடம்பெற்றுள்ள வரவு செலவு திட்டம் குறித்தும் அமைச்சரவையின் கூட்டத்தில் கலந்துரையாட இருப்பதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் திட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றேன் என்றும் விரைவில் எதிர்வரும் 5 வருடங்களுக்கு வடக்கு மக்களை சார்ந்த திட்டம் ஒன்றினை உருவாக்கி அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கேட்டு நிற்கின்றார் அர்ச்சுனா. இதே நேரத்தில் அர்ச்சுனாவுக்கு எதிராக சிவாஜிலிங்கம் ஒரு குற்றம் சுமத்தலையும் வைத்திருக்கின்றார். அர்ச்சுனாவை திரைக்கு பின்னால் பயன்படுத்துவது குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்று சிவாஜிலிங்கம் குற்றம் சுமத்தி நிற்கின்றார். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ராமநாதன் அர்ச்சுனா போன்றோரை பலவரை திரைமறைவில் வைத்து காய் நகர்த்துகின்றனர். பல தரப்பினர்களுக்கு பின்னால் தேசிய மக்கள் சக்தி தான் நிற்கின்றது. பல அமைப்புகள், ஊடக அமைப்புகள், ஊடகவியல்கள், கட்சிகள் போன்ற துறைகளில் தேசிய மக்கள் சக்தி ஊடுருவிவிட்டது. எனினும் பொய் புரட்டி எத்தனை நாளைக்கு செல்லும், அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்றும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார் சிவாஜிலிங்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பேசுவதைப் போல் செயலிலும் செய்து காட்டினால் அவரை நாமும் வாழ்த்துவோம் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சிவாஜிலிங்கம். இறுதியாக ராமநாதன் அர்ச்சுனா இறுதியாக கையில் எடுத்திருக்கின்றார். பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற ஊழல் தொடர்பான செய்திகளை சமூக வலைத்தளம் ஊடாக வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக பாடசாலைகளில் ஊழல் என்ற சொல் கோலோச்சி நிற்பதாகவும், பாடசாலைகளுக்கு அனுமதிக்கும் நேரங்களில் லஞ்சப்பணம் பெற்ற பின்னரே பாடசாலைக்கு அனுமதி வழங்க வேண்டிய துர்பாக்கிய நிலையில் பெற்றோர்கள் தள்ளப்பட்டிருப்பதாக செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து நீதியை தட்டி கேட்க வேண்டியது நியாயமானது. அதை தட்டி கேட்கும் துணிவும் குரல் கொடுக்க வேண்டிய இடமும் தங்களினால் முடியும் என்பதை உணர்ந்து உங்களிடம் இந்த பாடசாலை சம்பந்தமான விபரத்தை கையளித்துள்ளனர். உண்மையின் நீதியும் வெளிப்படும் என்று நம்புகின்றோம். குறிப்பாக பாடசாலைகளில் இடம்பெறும் மோசடிகள் தொடர்பான விசேட ஃபைல் ஒன்று தற்சமயம் ராமநாதா அர்ச்சுனாவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்காக சமூக வலைத்தளமூடாகவும் மக்களின் கோரிக்கை ஒன்று இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மக்களின் பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எமது வேண்டுகோள் என்னவென்றால், சிறையில் நீண்ட காலம் அரசியல் கைதிகளாக இருப்பவர்கள், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருப்பவர்களை விடுதலை செய்வதற்குரிய பணிகளையும் முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அரசியல் கைதிகள் விடுதலை, நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக இருப்பவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மிக நீண்ட காலமாக சிறையில் இருப்பவர்களும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. இந்த செய்தியையும் அர்ச்சுனா செவிசாய்த்து அதற்குரிய முயற்சிகளையும் முன்னெடுக்க வேண்டும் என்பது மக்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது அர்ச்சுனா அனைவரையும் கேள்வி கேட்கும் முகமாக திருப்பியிருக்கின்றார். மக்கள் இனி அரசியல்வாதிகளை கேட்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. ஆகவே யாழ்ப்பாணத்தில் அர்ச்சுனாவை விட்டு வைத்தால் இனி யாழ்ப்பாணத்தில் வேறு எந்த ஒரு கட்சியும் அரசியல் செய்ய முடியாத நிலைமைகளை எதிர்க்கட்சிகள் நன்கு உணர்ந்து விட்டார்கள்.